ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஈஸியான ஒரு பஞ்சு போன சாஃப்டான கிறிஸ்பியான ஒரு அப்பம் தான் செய்ய போகிறோம். அது வந்து இந்த மைதா மாவில் செய்ய போகிறோம். அதெல்லாம் எப்படிலாம் செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை சுட சுடாக கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருக்கிற கிளைமேட்டில் சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சாப்பிட்லாம் வாங்க. இந்த அப்பத்துக்கு தேவையான மைதா மாவு இருக்கு இல்லையா, மைதா மாவு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மைதா மாவுக்கு அரை கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு. இப்போ இது ரெண்டையும் சேர்த்தாச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வந்து ரொம்ப போட்டுறக்கூடாது, நம்ம ஸ்வீட் தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தூக்கலாக கொடுக்கும் அப்படின்றக்காக தான் லைட்டாக உப்பு. இப்போ நம்ம அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். தண்ணி ஹீட் ஆனோடனே இந்த மாதிரி முழு கட்டியாக ரெண்டு கட்டி இருந்தால் போதும். ஒரு கப்புக்கு ரெண்டு கட்டி அளவுக்கு அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து வெல்லத்தை வந்து போட்டுடலாம். உள்ளே அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த அரை டம்ளர் நல்லா சூடு பண்ணுவோம். நல்லா சூடாகட்டும். அடுப்பில் வந்து ஃபுல்லாக வச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டு வெள்ளைக்கட்டியை நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு வெள்ளைக்கட்டி நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா தண்ணியாக வந்து வந்துடணும். இந்த மாதிரி இருக்கையில் இப்போ தூக்கி நம்ம வந்து மாவில் வந்து ஊற்றிடலாம். அப்படியே சுட சுட மாவில் ஊற்றிடுவோம். மாவில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வந்து கிளறுவோம். ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணி வந்து ஊற்றிட்டிங்கன்னா அப்புறமேட்டு மாவில் வந்து இதாகாது. அதனால் இப்போ வந்து ஊற்றி நல்லா கிளறிடுவோம். இருங்க, நான் நல்லா கிளறிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா தண்ணியும் இல்லாமல் திக்கா திக்காகவும் இல்லாமல் கட்டியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சிக்கணும். இது வந்து மைதா மாவுலேயும் செய்யலாம், கோதுமை மாவுலேயும் செய்யலாம். இது கூட வந்து ஏலக்காய் பவுட்ரு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டு கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். கட்டி இல்லாமல் கலக்கி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை வந்து மிதமான சூட்டில் வந்து எண்ணெயை காய வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு கீழே ஒழுகாமல் இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு இப்போ இதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா உப்பி நல்லா சூப்பராக வரும். இப்போ நம்ம வந்து கரண்டி எடுத்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அழகாக நம்மளுக்கு பூரி மாதிரி நல்லா உப்புன்னு உப்பி வரும். ப பார்த்தீங்களா, அழகாக வரும். நம்ம வந்து அதை இது பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா கிறிஸ்பியாக எப்படி அப்பம் நல்லா உப்பி வருதுன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, நம்ம இதையும் ஊற்றிட்டு அப்புறமேட்டு ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி நல்லா பொசு பொசுன்னு நல்லா அழகாக சுட்டு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அமுக்குனா நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்மளோட அப்பம் வந்து நான் ரிவீல் பார்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மொறுமொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.